எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, 2025 ஜூலை 1 முதல் 31 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை இந்த பதிவிலே உங்களுக்காக கணித்தும் தொகுத்தும் தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்ய அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது பல நிலைகளிலே உங்களுக்கு திடீரென்று ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் 2 மற்றும் 6ஆம் இடத்திற்கான அதிபதி 11ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவோடு இணைந்து இருப்பது என்பதும் ஒரு வகையிலே பல நிலைகளிலே வெற்றிகளை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் ககல யோகம் என்பது தன்னம்பிக்கை, தைரியம், எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் விடாமுயற்சியோடு விஸ்வரூப வெற்றியை பெற்றுவிடுவதற்கான அமைப்பை தருகிறது. அதோடு மட்டும் அல்லாமல் மாதத்தினுடைய துவக்கத்திலே குரு மற்றும் சூரியன் இணைந்து இருக்கக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலை என்பது ஒரு அதிர்ஷ்டம். அரசு சார்ந்த விஷயத்திலிருந்து ஒரு திடீர் அனுகூலம். உங்களுடைய தந்தை, பெரியோர் அல்லது கல்வி, கல்வி சார்ந்த விஷயம், மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே வெற்றி என்று பல நிலைகளிலே இருக்கிறது. பதறாதீர் கதறிவிடு காத்திருக்கு வக்ரசனி என்று தலைப்பிலே தந்திருப்பேன். காரணம், சனி பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே வக்ரம் பெறும் போது 5ஆம் இட பஞ்சம சனி போன்ற ஒரு பலனை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கூட உங்களுடைய கடன், நோய், எதிரி இவற்றிலே ஒரு சிறிய மாற்றம், எது செய்தால் நன்மை தரும் அல்லது எது இது நாள் வரை வாழ்க்கையிலே நல்லது செய்யவில்லை என்று யோசித்து அதை சீர்திருத்த சரியான ஆலோசனை பெற்று செயல்பட்டீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை, வாழ்நாள் முழுக்க பலன் தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய, அனுகூலத்தை, நிம்மதியை தரக்கூடிய நிலைக்கு மாற்றக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. 11ஆம் இடம் லாபம். இங்கு கவனம், நிலம் சார்ந்த விஷயத்திலோ அல்லது எந்த ஒரு விஷயத்தில ஈடுபட்டாலும் கூட கோபதாபங்களை குறைத்து வெற்றிக்கு மட்டும் பாடுபடும் போது மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய தனலாபம் இவற்றையெல்லாம் தரும். புதன் மற்றும் குரு சாமர யோகத்தை தந்து ஒரு முகப்பொலிவு, நுண்கலைகளிலே தேர்ச்சி, வெற்றி, மாணவர்களுக்கு வெற்றி, குழந்தை வரம் என்று வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு ஆண் குழந்தைக்கான அற்புத வாய்ப்பை தரக்கூடியது. ஆண் என்றாலும் பெண் என்றாலும் சமம்தான். ஆனாலும் கூட இந்த ராகு சனி ஏதோ ஒரு வகையிலே தொடர்பு பெறும்போது திடீரென்று ஏதோ ஒரு சிறு சிறு இடைஞ்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். எல்லா நிலைகளிலும் திடீரென்று நீங்கள் நினைத்தது போன்ற ஒரு மாற்றத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். சுக்கிரன் 8ஆம் இடத்து அதிபதி ராசிநாதன் தரக்கூடிய அந்த சரள யோகம் என்பது தைரியமாக தன்னம்பிக்கையோடு வெற்றி பெறுவதற்கு எல்லா நிலைகளிலும் உள்ள இந்த துலாம் ராசி ஆண் பெண்ணுக்கு தைரியத்தை தரும், தன்னம்பிக்கை தரும். மாணவர்களுக்கு எதுவானாலும் சரி, சற்று பொருள் பொதிந்த விஷயங்களிலே ஆய்ந்து அறிந்து வெற்றியை பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்திவிடும். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் வெற்றியை தருவார். அது மட்டுமல்ல, ஒரு வெற்றி மட்டுமல்லாமல் மற்றவர்கள் போற்றக்கூடிய அளவிற்கு அதனால் ஏற்படக்கூடிய அந்த அனுகூலம் என்பது பெரிய அளவிலே போற்றப்படக்கூடியதாய் அமைத்து தருவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக தந்துவிடக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. அதன் பின்பாக புதனானவர் ஜூலை 18 முதல் வக்கரம் பெறுவார். 10ஆம் இடத்திலே சூரியனும் அங்கு வருவார். இப்போது அரசு விஷயங்களிலே ஆதாயம், தொழில் வியாபார விஷயங்களிலே ஆதாயம் என்று பல நிலைகளிலே வெற்றியை தருவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. தினமும் அதிகாலை எழும்போது விநாயகனை நினைத்து இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு துவங்கும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த மாதத்திலே 9, 10, 11 ஜூலை மாதத்தில் சற்று கூடுதல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்களாக என்னுடைய கணிப்பிலே தோன்றுகிறது. சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்கும்போது இந்த சந்திராஷ்டம தினங்களிலே எந்த ஒரு புதிய வேலையானாலும் சரி, அல்லது சிக்கல் தரக்கூடிய நிலை இருக்கிறது என்றால் அதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 20 6:12 AM காலை முதல் ஜூலை 22 8:15 AM வரை ஆகையினால 20, 21 ஆகிய நாட்கள் முழுவதும் சந்திராஷ்டமம். புதிய வேலைகளை துவங்காமல் இருப்பது, இல்லை என்றால் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளிலே ஆற்றல் உபகரணங்களையோ ஆயுதங்களை பயன்படுத்தும் போதோ, இல்லத்திலே சமையல் செய்கிறீர்கள் என்றால், அல்லது ஏதேனும் ஒரு உபகரணம் அல்லது கருவி அல்லது வாகனத்தை பயன்படுத்தும் போது கூடுதல் கவனம் தேவை. மற்ற சில நாட்கள், எந்த நாட்கள் சற்று கூடுதல் கவனமாக இருந்தால் உங்களுக்கு வெற்றியை தரும் என்றால் 2, 3, 12, 13, 20, 21, 29 மற்றும் 30 ஆகிய நாட்களில் சற்று கூடுதல் கவனம் என்பது வெற்றியை தரும். ஜூலை மாதம் என்பது பலவிதமான நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு தரும், எந்த நிலையில் வாழ்க்கையில் இருந்தாலும். அதனால் உங்களுக்கு தேவை அமைதியாக தன்னம்பிக்கையோடு வரக்கூடிய வாய்ப்புகளை ஒரு நிதானித்து அதை அப்படியே பற்றி கொண்டு வேலை செய்யும் போது வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்தவரை எதிர்பார்க்கப்படக்கூடிய அல்லது எதிர்பார்த்த நிதி ஆதாயங்கள் திடீரென்று வருவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. ஆனால் ஒரு எச்சரிக்கையோடு கவனத்தோடு செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாம் நீண்ட நெடுங்காலத்திற்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை முதுகு தண்டு வலி, முட்டி வலி இது போன்ற சில சில பிரச்சனைகள் இருக்கலாம். பெண்களுக்கு சாதாரணமான ஏதேனும் ஒரு வயிற்று வலி போன்ற விஷயங்கள் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வயது சற்று கூடுதலாக இருக்கிறது என்றால் எந்த விதமான தொற்று ஏற்படக்கூடிய நிலைகளும் இருந்தால் அங்கு அவாய்ட் செய்வது என்பதை தவிர்த்து விடுவது என்பது சிறப்பாக இருக்கும். ஓய்வு மிக முக்கியம், உடற்பயிற்சி மிக முக்கியம், மனநலத்திற்காக யோகா பயிற்சி மிக முக்கியம். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை மாலை வேளையில நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மன அமைதியையும் லட்சுமி கடாட்சத்தையும் தரும். மாணவர்களுக்கு இது மிக சாதகமான மாதமாக இருக்கும். முதலிலேயே சொன்னேன், தேர்வுகளில ஏதேனும் ஒரு சாதனை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நன்மதிப்பெண் நன்மதிப்பு இரண்டும் கிடைக்கும். ஒன்று கிடைத்தால் ஒன்று நிச்சயம் கிடைக்கும் என்று இருக்கும். பாராட்டு இருக்கும். திட்டமிட்ட உயர்கல்வியில இருக்கக்கூடிய மாணவர்கள் திட்டமிட்ட அந்த படிப்பின் மூலமாக வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து வெற்றி என்பது இருக்கும். வெளிநாடு வாய்ப்புகளின் மூலமாக உயரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காதல் சார்ந்த விஷயத்தில எந்த விதமான முரண்பாடும் இல்லாத ஒரு காதல், திருமணத்தை நோக்கிய காதல் என்று இருந்தால், மாணவர்களாக இருந்தால் படிப்பில் கவனம் செலுத்தாது காதலிலே செலுத்தக்கூடாது. ஆனால் திருமண வயதில் இருக்கிறீர்கள், திருமணத்திற்கான தகுதி, ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய தகுதி இருக்கிறது என்றால் இது வெற்றி தரக்கூடிய மாதமாக அமைகிறது. ஆனாலும் கூட முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் காதலில் நேரத்தை வீணடிக்க கூடாது. உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமாதிபதி ஆட்சி பெற்றிருக்கும் போது நல்ல பயன்களை பெறுவதற்கான வாய்ப்பை அதிகமாக தருவார். கவனச்சிதறல்கள் ஏதேனும் ஒன்று தேவையில்லாத ஒரு பழக்கம், தேவையில்லாத ஒரு விஷயத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலே ஏதேனும் ஆதாயம் பெற்றுவிடலாம் என்று ஈடுபட்டால் அதிலும் கூட நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு என்பது இருக்கும். நீங்கள் தவறு செய்தால் நஷ்டம் இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் இருக்கும். சட்டம் சார்ந்த விஷயங்களிலே நீதிமன்ற வழக்குகளை கையாள்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் அதிலே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய திருப்புமுனை இருக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு அவ்வப்போது சிறு சிறு ஏதேனும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஊடல் என்றால் கூடல் இருக்கும் என்று வள்ளுவரும் சொல்வார். ஆகையினாலே 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இணைவு என்பது வாழ்க்கை துணையோடு சிறிது முரண்படாமல் இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், அமைதியாகவும் இருக்க வேண்டும், அதே சமயத்துல மன தெளிவோடு இருக்க வேண்டும். மாதத்தினுடைய பாதியிலே சூரியன் புதன் இணைந்து புத ஆதித்யம் தந்தாலும் கூட புதன் பகவானானவர் வக்கரம் பெற்றிருப்பார். ஆகையினாலே உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே கணக்கு பணம் போன்ற விஷயத்திலே கையாளும் போது கணக்கு விஷயங்களில் சற்று கவனக்குறைவு இல்லாமல் நீங்கள் செய்த விஷயத்தை ஒருவர் சரிபார்ப்பதற்கு வைத்துக் கொள்வது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இது நல்ல நேரம். ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கான ஏதேனும் ஒரு சந்தோஷ செய்தி காத்திருக்கும். இந்த நேரத்தில் புதிய முதலீடுகள், மிகப்பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஆனாலும் கூட அலசி ஆராய்ந்து செய்யப்படக்கூடிய முடிவுகள், நல்ல பெற்றோர், பெரியோர், உற்றார் மற்றும் அதே விஷயத்திலே, அதாவது எந்த விஷயத்திலே முதலீடு செய்கிறீர்களோ அதிலே மிகுந்த அனுபவம் உள்ளவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது என்பது ஒரு வெற்றியை தரும். இந்த மாதம் என்பது பல நிலைகளிலே உங்களுக்கு எந்த சோகத்தையும் தீர்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சிறிய மாற்றம், பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களிலே மாற்றம். ஏனென்றால் சனி பகவான் வக்கரம் பெறுவது உத்திரட்டாதி. உத்திரட்டாதி என்பதே ஒரு ஆழமான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை தரும். இங்கு சனி பகவான் இருக்கும்போது உழைப்பு, உன்னதம், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பண வசதிகளையும் தொழில் நிலைகளையும் ஏற்படுத்தி அதில் லாபத்தை தருவதற்கு ஒரு சிறிய மாற்றம் பெரிய வெற்றியை தந்து விடுவதற்கு எந்த சோகத்தையும் தீர்க்கக்கூடிய அமைப்பை தரும் 2025 ஜூலை. துலாம் ராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி துலாமாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.